மோனாலிசா ஓவியம் பற்றிய தகவல்கள். வரலாறு. மோனாலிசா ஓவியம் இத்தாலிய மறுமலர்ச்சி கால ஓவியர் லியோனார்டோ டாவிஞ்சியால் வரையப்பட்ட அரைநீள ஓவியமாகும். இந்த ஓவியம் ஆயிரத்து ஐநூற்று மூன்று மற்றும் ஆயிரத்து ஐநூற்று ஆறுக்கு இடையில் வரையப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஓவியத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ள பெண் புளோரன்ஸ் வணிகர் பிரான்செஸ்கோ டெல் ஜியோகோண்டோவின் மனைவி லிசா கெரார்டினி என்று நம்பப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று பதினாறில் பிரான்சிஸ்கோ முதலாம் மன்னரால் வாங்கப்பட்ட இந்த ஓவியம் தற்போது பாரிஸில் உள்ள லூவ்ரே அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. புகழ். மோனாலிசா உலகின் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் பார்வையிடப்பட்ட ஓவியங்களில் ஒன்றாகும். ஓவியத்தில் உள்ள மர்மமான புன்னகை மற்றும் லியோனார்டோவின் ஸ்ஃபுமாட்டோ நுட்பத்தின் பயன்பாடு ஆகியவை புகழ்பெற்றவை. ஓவியம் பற்றி பல கோட்பாடுகள் மற்றும் ஊகங்கள் உள்ளன, இது அதன் கவர்ச்சியை அதிகரிக்கிறது. முக்கியத்துவம். மோனாலிசா இத்தாலிய மறுமலர்ச்சி காலத்தின் சிறந்த கலை படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஓவியத்தின் யதார்த்தமான சித்தரிப்பு மற்றும் உளவியல் நுண்ணறிவு ஆகியவை பரவலாக பாராட்டப்படுகின்றன. மோனாலிசா மேற்கத்திய கலை மற்றும் கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய சின்னமாக மாறியுள்ளது. மற்ற தகவல்கள். ஓவியத்தின் அசல் அளவு எழுபத்தேழு பாய் ஐம்பத்து மூன்று சென்டிமீட்டர், முப்பது இருபத்தொன்று அங்குலம். ஓவியம் பாப்புலர் மரத்தாலான பலகையில் எண்ணெய் வண்ணத்தில் வரையப்பட்டுள்ளது. ஓவியம் பல நூற்றாண்டுகளாக பல முறை மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ஓவியத்தை எட்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பார்வையிட்டனர். மோனாலிசா ஓவியம் பற்றி மேலும் அறிய.
Link to Wikipedia.